இந்த இடத்து பேரு ஆரோ ஆர்ச்சர்ட். இந்த ஆரோ ஆர்ச்சர்ட்னா நாற்பத்தி மூணு ஏக்கர், ஒரு ஒரு ஏக்கர் எட்டு கோடி. ஆனால் எக்ஸ்சேஞ்சில் அந்த எட்டு கோடி காமிக்க மாட்டாங்க.
Only seven lakhs.
ஏழு லட்சம். அந்த காசுலாம் எங்க போகுதுங்க? காசு ஒண்ணு, எனர்ஜி, நம்பிக்கை, இதயம் எல்லாமே போகுதுங்க. எங்களை கொலை பண்றாங்க, கொலை பண்றாங்க. எங்களாலெல்லாம் தாங்க முடியல. அடுத்தது என்ன நடக்கும் யாருக்குமே சொல்ல முடியாது. ஆனால் நாங்கெல்லாம் ஐம்பத்தி ஆறு வருஷமா இங்க இருக்கிறோம். எனக்கு ஐம்பத்தி ஆறு வருஷம் தான் இங்கே பிறந்து இங்கே வளர்த்து. ஆனால் என்னோட சில பேர் முன்னால வந்து இருக்கிறாங்க. அவங்க வாழ்க்கை ஃபுல்லா இந்த ஆரோவில் ப்ராஜெக்ட் கொடுத்து இருக்கிறாங்க. இன்னைக்கு சில பேர் வீசா இல்லாம இருக்கிறாங்க. ஏன்னா நாங்க எது கேள்வி கேட்டா எதுவுமே சொன்னா அப்படியே பெண்டிங்ல ஓடுறாங்க. ஒருத்தவங்களுக்கு எண்பத்தி அஞ்சு வயசு, அவங்க வரும்போது நாற்பது வயசு. அவ்வளோ நாள் இங்க இருந்து அவங்களுக்கு வீசா கிடையாதுங்க. அப்ப எப்படி இங்கே தங்க முடியும்? எங்களை ரொம்ப கஷ்டம் தராங்க ரெண்டரை வருஷமா.
இது எப்போ இருந்து நடக்குது இந்த மாதிரி?
இந்த புது செக்ரட்டரி வந்ததுலேருந்து நடக்குது. முன்னால இந்த போல பிரச்சனையே கிடையாதுங்க. இது புதுசா நடக்கிற கதை. நம்மளுக்கு இது இது போல முன்னால நடந்ததே கிடையாதுங்க.
இது வரைக்கும் எத்தனை ஏக்கர் அந்த மாதிரி மாற்றி கொடுத்துருக்காங்க?
முப்பது ஏக்கருங்க, முப்பது ஏக்கர். ஒன்றும் நடக்க போகுது. இன்னைக்கு கேள்விப்பட்டு இருக்கு, இன்னும் நிறைய இடம். ஆனால் எங்களுக்கு தெரியாம நடக்குதுங்க. அப்புறம் தெரியாம திடீர்னு ஒருத்தவங்க வர்றாங்க. எப்படின்னா வாட்டர் கிணறு கொடுக்குறாங்க. முக்கியமா இருக்கிற இடத்த மட்டும் பார்த்து பார்த்து கொடுக்குறாங்க. உன்கிட்ட பத்து, என்கிட்ட உன்கிட்ட பத்து கிலோ பத்து கிலோ தகரம், என்கிட்ட பத்து கிலோ பவுனு. நீங்க என்ன செய்யறீங்கன்னா, நீ ஒரு கிலோ பவுனு கொடுங்க, நான் ஒரு கிலோ ஒரு கிலோ தகரம் தரோம். சந்தோஷமா இல்லைன்னா நீங்க கிளம்புங்க, ஃபினிஷ்ட்.